உங்களை அன்போடு வரவேற்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கேரளா ஓணம் ஸ்பெஷல் kalathappam தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக மாவை ஊற வைக்காமல் வீட்டில் இருக்கிறத கொண்டு நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா 3/4 கப்பு மாவு எடுத்திருக்கேன். அப்புறம் தேங்காய் துருவல், வெல்லம், இதில் வந்து அரை கப்பு வெல்லம், அப்புறம் ரைஸ் வடித்த சாதம் 1 கப்பு, தேங்காய் 1 கப்பு, ஏலக்காய், அப்புறம் சீரகம். வெங்காயம் சேர்ப்பாங்க, தேங்காய் எண்ணெய் சேர்ப்பாங்க. நம்ம நெய்யில் தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. பச்சரிசி மாவு, நம்ம எடுத்த ரைஸு, அதோட சீரகம், வெங்காயமும் சேர்ப்பாங்க. வேணும்னா நீங்கள் வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் தேங்காய் துருவல். இப்போது இதில் மிக்சியில் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு தோசை மாவு விட அடுத்த பதத்துக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. வெல்லத்தில் வேற நம்ம தண்ணி விடுவோம். விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வெல்லத்தை கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். இப்போது ஏலக்காய் பொடி, இதில் மண் தூசி எல்லாம் கிடையாதுங்க, சுத்தமானது. இப்போது அரைச்ச மாவை நம்ம சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைச்சி விட்டாச்சு. இப்போ அரைச்ச மாவையும் சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், மாவை ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதில் ஒரு அரை ஸ்பூனு பேக்கிங் சோடா, அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸ்பெஷல் kalathappam. இப்போ மாவு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதில் நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ இந்த தேங்காவை பொன்முருவலாக வறுக்க போகிறோம். பொன்முருவலாக தேங்காய் வறுபடட்டுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம வறுத்து கொடுக்கணும்.
அவங்க வந்து தேங்காய் எண்ணெய் ஃபுல்லாக தேங்காய் எண்ணெயில் பண்ணுவாங்க. நம்ம வந்து நெய்யில் செய்யலாம். நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக ஒரு டிஃபனுக்கு டக்குன்னு இந்த kalathappam பண்ணிடலாம். குக்கர்லேயும் சேர்த்து பண்ணலாம். இல்லை இதில் எண்ணெய் விட்டு நெய்யும் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றியும் எடுக்கலாம். நல்லா இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக கிடைக்கும். இப்போ இது வறுபடட்டும் பார்க்கலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜில் எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இல்லை நல்ல கோல்டன் ப்ரௌனாக வரணுன்னா வறுத்துக்கலாம். இதில் வந்து வெங்காயம் நறுக்கி போட்டு அதையும் சேர்த்து வறுத்து போடுவாங்க. நமக்கு பிடிக்காததால் நான் தேங்காய் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்க, லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து கொட்டிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து சின்ன சின்னதாக ஊற்றினாலும் சரி, இந்த மாதிரி ஃபுல்லாக பேக் பண்ணி எடுத்தாலும் சரி, பாருங்க, இந்த மாதிரி ஊற்றினாலும் சரி, ஃபுல்லாக பேக் பண்ணாலும் சரி, நான் ஃபுல்லாக பேக் பண்ண போகிறேன். நான் அடுப்பை ஆஃப் பண்ணியிருக்கேங்க. ஏன் அடுப்பு ரொம்ப ஹீட் ஆயிரும் இந்த வறுப்பட்டதால். இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த ஹீட் இருக்கும்போது அடியில் உங்களுக்கு தீஞ்சிரும். இப்போ இதை அப்படியே வச்சிடலாம். மூடி போட்டு கொஞ்ச நேரம் பேக் பண்ணி எடுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் பேக் பண்ணி எடுக்கலாம். மாவு எல்லாமே வெந்து வரட்டும். குக்கரில் இருந்ததுன்னா வெயிட் போடாமல் ரப்பர் போடாமல் நீங்கள் அப்படியே பேக் பண்ணலாம். இப்போ நான் இதை மூடி போட்டு மூடிடுவேன். வேகட்டும், நம்ம பார்க்கலாம். இப்படியே சிம்மில் வச்சு அப்படியே பேக் பண்ணி எடுங்க. வேகட்டும் பார்ப்போம். இது ரொம்ப நேரம் வேக விட்டுருக்கக்கூடாதுங்க. ஒரு 10 நிமிஷம் பார்ப்போம். அதுக்கப்புறம் மறுபடியும் வேகலைன்னா பார்த்துக்கலாம். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் வைக்கலாம். இப்போ இது வேகட்டும் பார்ப்போம். ஒரு பக்கம் வெந்தாச்சு. மெதுவாக திருப்பி போடுங்க. அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். இப்போ இது வேகட்டும், நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் கூட நம்ம கடாயில் ஒட்டலை. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆறின பிறகு நம்ம கட் பண்ணிக்கலாம். என்ன விரும்புகிற சைஸோ அதில் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்தாச்சு. ஒரு பீஸ் நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கணும். இன்னும் ஆறலை.
ஆறுனா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் கட் பண்ணுறதுக்கு. பாருங்கள், நல்லா பிரி பிரியாக சுடுது, கையில் தொட முடியல. ரொம்ப டேஸ்டியான கேரளா ஸ்பெஷல் kalathappam ஓணத்தன்னைக்கு நம்ம பண்ணிட்டோம். இதில் நல்லா சீரக ஸ்மெல் வந்து நல்லா இருக்குங்க. வாயில் சாப்பிடும்போது அது ஒரு வித்தியாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.